வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது காணலாம். Sponsored by Foster Sedgis, Foster semi strong semi safe. Chennai தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களை திறந்து வைத்தார். வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்து பயனாளிகளுக்கு காய்கறி, பழச்செடி மற்றும் பயிறு வகை தொகுப்புகளை வழங்கினார். மேலும் நூற்று மூன்று கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இரண்டு முதன்மை பதப்படுத்தும் மையங்கள், பதினெட்டு சேமிப்பு கிடங்கள் உள்ளிட்டவற்றை திறந்து வைத்தார். தேர்தலில் பாஜக திமுகவுடன் கூட்டணி இல்லை என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை பனையூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய விஜய், தவெக தலைமையில்தான் கூட்டணி அமையும் எனவும் திமுகவுடன் பாஜகவுடன் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார். கூடி குழைந்து கூட்டணிக்கு போக நாங்கள் திமுகவோ அதிமுகவோ இல்லை என கடுமையாக சாடிய விஜய், தவெக எப்போதும் விவசாயிகளுடன் துணை நிற்கும் என உறுதியளித்தார். மேலும் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக வேற்றுமைப்படுத்தி குளிர்காய பாஜக நினைப்பதாக குற்றம் சாட்டி விஜய், பாஜகவின் விஷமத்தனமான பிளவுவாத அரசியல் தமிழகத்தில் எடுபடாது என்றார். தவெக முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை தேர்வு செய்து சென்னை பனையூரில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சென்னை பனையூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் தவெக தலைமையில்தான் கூட்டணி அமைக்கப்படும் எனவும் தேர்தல் கூட்டணி குறித்த முடிவுகளை எடுப்பதற்கு தவெக தலைவர் விஜய்க்கு முழு அதிகாரம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் தவெக மாநில மாநாடு எனவும் செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை விஜய் சுற்றுப்பயணம் எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த நலிவடைந்த நூற்றி எழுபத்தி ஓரு குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு நலிவடைந்த நூற்றி எழுபத்தி ஓரு குடும்பங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். முன்னதாக அலுவலகத்திற்கு வருகை தந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விஜயுடன் கூட்டணிக்காக பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதா என்ற கேள்விக்கு நல்லதே நடக்கும், பொறுத்திருந்து பாருங்கள் என நயினார் நாகேந்திரன் பதிலளித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சென்னை முகப்பேரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இபிஎஸ்ஸின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண தொடக்க விழாவில் தாம் பங்கேற்க உள்ளதாகவும் அனைத்து தொகுதியிலும் இபிஎஸ் சுற்றுப்பயணத்தில் பாஜகவினர் பங்கேற்பர் என்றும் அவர் கூறினார்.
காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் நீதி விசாரணையில் தனக்கு தெரிந்த அனைத்தையும் கூறியதாக ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் தெரிவித்தார். அஜித்குமார் கொலை வழக்கில் நீதி விசாரணைக்கு பின்னர் ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், அஜித்குமாரை அங்கிருந்தவர்கள் துணையுடன் ஆட்டோவில் ஏற்றி திருபுவனம் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்ததாகவும், அப்போது அஜித்குமார் இறந்துவிட்டதாக அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை அறிந்து அங்கிருந்து சென்று விட்டதாக தெரிவித்தார். தனது மகள் மரணத்திற்கு காரணமான கணவர் குடும்பத்தாருக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என ரிதன்யாவின் தந்தை ஆவேசமாக தெரிவித்துள்ளார். புதுப்பெண் ரிதன்யா வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பூர் மாவட்ட எஸ் பி அலுவலகத்தில் ரிதன்யாவின் பெற்றோர் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை கணவர் குடும்பத்தாருக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என கூறினார். திருப்பூர் அருகே ரிதன்யா தற்கொலை வழக்கில் அவரது மாமியார் சித்ராதேவியை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி புதுப்பெண் ரிதன்யா வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் அவரது கணவர் மற்றும் மாமனார் கைது செய்யப்பட்டு திருப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் மாமியார் சித்ராதேவி உடல்நலக்குறைவு காரணமாக பைண்டிங் ஆர்டர் முறையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் ரிதன்யாவின் பெற்றோர் அளித்த மனு அடிப்படையில் ரிதன்யாவின் மாமியார் சித்ராதேவியை சேவூர் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். புகார் கொடுக்க வந்தவர்களிடம் கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் பறித்த உதவி காவல் ஆய்வாளரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. சேலம் அஸ்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த முரளிக்கும் தமிழழகன் என்பவருக்கும் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு பணப்பிரச்சினை இருந்துள்ளது. இது தொடர்பாக புகார் கொடுக்க வந்த முரளியிடம் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சரவணன் கட்ட பஞ்சாயத்து பேசி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் பெற்றுக் கொடுத்துவிட்டு அதற்காக ஆறு லட்சம் ரூபாயை லஞ்சமாக பெற்றுள்ளார். இதுகுறித்து முரளி சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் தன்னை எதுவும் செய்ய முடியாது என உதவி காவல் ஆய்வாளர் சரவணன் பேசிய வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் நலனுக்காக திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம் எனவும் அதற்காக எல்லோரும் கைகோர்த்து ஒன்றாக வேலை செய்தால் திமுக ஆட்சியை அகற்ற முடியும் எனவும் நடிகை கௌதமி கூறினார். விஜய் தனித்து போட்டி என்ற அறிவிப்பு குறித்த கேள்விக்கு கௌதமி இவ்வாறு கூறினார். முன்னதாக சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக கௌதமி ஆஜரானார். அமலாக்கத்துறை விசாரணை குறித்து தற்போது தெரிவிக்க முடியாது எனவும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு லட்சணம் முதல்வரின் சாரியில் தெரிந்துவிட்டது என அதிமுக எம்பி இன்பதுரை விமர்சனம் செய்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி செல்வானந்தம் தற்கொலைக்கு காரணமான திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரான இன்பதுரை சென்னை உள்துறை செயலாளர் அலுவலகத்தில் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், செல்வானந்தத்தின் ஆடியோ கேட்டு அனைவருக்கும் இரக்கம் ஏற்பட்ட நிலையில் அரசுக்கு மட்டும் ஏன் ஏற்படவில்லை என்றார். ஆடியோ ஆதாரம் இருந்தும் கைது நடவடிக்கை எடுக்காத காவல்துறைக்கு அவர் கண்டனம் தெரிவித்தார்.
பாமகவின் கொறடாவாக இருக்கும் சேலம் மேற்கு எம்எல்ஏ அருள் நீக்க வேண்டும் என அன்புமணி அணியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வழக்கறிஞர் பாலு ஆகியோர் சபாநாயகர் மற்றும் சட்டமன்ற செயலாளரை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் பாலு, பாமகவிலிருந்து அருள் நீக்கப்பட்ட நிலையில் கொறடாவாக மயிலம் எம்எல்ஏ சிவக்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் எனவும் அதற்கு தேவையான திருத்தங்கள் மற்றும் மாற்றங்களையும் செய்ய மனு கொடுத்துள்ளதாக கூறினார். நெல்லைக்கு அல்வா சாப்பிட செல்ல நேரம் இருக்கும் முதலமைச்சருக்கு காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவிக்க நேரமில்லை என தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் சாடியுள்ளார். இதுகுறித்து மாலை முரசு தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், முதலமைச்சர் செய்ய தவறிய கடமையை தவெக தலைவர் விஜய் நேரில் சென்று அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்ததாக கூறினார். மேலும் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக புதிய கட்சி ஆட்சிக்கு வர பொதுமக்கள் விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை கோயம்பேடு சந்தையில் மாம்பழங்கள் விலை குறைவு தொடர்பாக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் நூதன விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. அப்போது மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் உட்பட ஏராளமானோர் மலிவு விலைக்கு கூட விற்பனையாகாத மாம்பழங்களை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி மாம்பழங்களுக்கு அரசு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. தேர்தல் வாக்குறுதிகளை முதலமைச்சர் நிறைவேற்றித் தர வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் சத்துணவு ஊழியர்கள் அனைவரும் கருப்பு உடை அணிந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் பேசிய மாநில தலைவர் செல்லதுரை இதனை தெரிவித்தார். அப்போது சத்துணவு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் அடுத்தடுத்து போராட்டங்கள் தொடரும் என்றார். மத வழிபாட்டு தலங்கள், திருவிழாக்கள் போன்றவற்றில் நடத்தப்படும் அன்னதானத்திற்கு உணவு பாதுகாப்புத்துறையிடம் முன் அனுமதி பெற வேண்டியது கட்டாயம் என விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற அன்னதானத்தில் தூய்மையற்ற ஆழ்துளை கிணற்று நீரை சமைப்பதற்கு பயன்படுத்தியதால் நூற்று ஐம்பது பேர் உடல் ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற உணவு மூலமாக தொற்று நோய்கள் ஏற்படாமல் தடுக்க அன்னதானம் செய்பவர்கள் முறையாக இணையத்தில் பதிவு செய்து அனுமதி பெற வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் வழங்கிய அறிவுறுத்தல்களை முறையாக பின்பற்றவும் உத்தரவிட்டுள்ளார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் கடைமடை பகுதிகளுக்கு ஆற்றில் கூடுதலாக நீர் வருவதால் விவசாய பணிகள் தீவிரமடைந்துள்ளது. வேதாரண்யம் அடுத்த தலைஞாயிறு பகுதிகளில் குறுவை சாகுபடி செய்வதற்கு வயலுக்கு ஆற்று நீர் வரவில்லை என விவசாயிகள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் விவசாயிகளுடன் பொதுப்பணித்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி கூடுதலாக தண்ணீரை திறந்துவிட்டதால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகள் சாகுபடி பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதுடன் தண்ணீர் திறப்பதை நிறுத்தாமல் தொடர்ந்து வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கடந்த பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
Krishnagiri அருகே உள்ள ஜெகதேவி கிராமத்தில் மொஹரம் பண்டிகையொட்டி இமான் ஹுசைன் நினைவாக கத்தியால் தங்களைத்தானே தாக்கிக் கொண்டு இஸ்லாமிய மக்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். ரத்தம் சொட்ட சொட்ட கத்தி போட்டபடி ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். பின்னர் அனைவரும் ஓரிடத்தில் திரண்டு அங்கு தங்களைத்தானே தாக்கிக் கொண்டு இமாம் ஹுசைன் நினைவாக தங்களது துக்கத்தை வெளிப்படுத்தி வருந்திக் கொண்டனர். இந்த நிகழ்வில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு தங்களது உடம்பை வருத்திக் கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வாழ்ந்த இடத்தை தனிநபருக்கு ஆதரவாக நில அளவீடு செய்ய முயன்ற வருவாய்த்துறை அதிகாரிகளை தலித் மக்கள் மற்றும் விசிகவினர் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காட்டுவனஞ்சூர் கிராம தலித் மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலத்தில் உரிமம் கேட்டு தனிநபர் தொடர்ந்த வழக்கில் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்த நிலையில் இவ்விடத்தை வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் உதவியிடம் அளவீடு செய்ய முயன்றனர். அப்போது அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விசிகவினர் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. அண்ணா தொழிற்சங்க பேரவையின் வங்கிக் கணக்கில் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வைப்பு நிதியாக உள்ளதாக அப்பேரவையின் மாநில செயலாளர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் அண்ணா தொழிற்சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த கமலக்கண்ணன், தொழிற்சங்கம் சார்பில் இதுவரை கடந்த மூன்று ஆண்டில் ஆறு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் நலிவற்ற தொழிலாளர்களுக்கு நிதி உதவி அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் என் எல் சி பொதுத்துறை நிறுவனத்தில் அண்ணா தொழிற்சங்கத்தை இரண்டாவது முறையாக அங்கீகரித்து உள்ளதாகவும் அவர் கூறினார். தொடர் போராட்டம் நடத்தினால் யார் முதலீடு செய்ய வருவார்கள் என தொழிற்சங்கத்திற்கு எதிரான வழக்கில் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தடை உத்தரவை மீறி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் இது தொடர்பாக புகார் அளித்தும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் ஹூண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி முன் விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களை முன்வைத்தனர். இதனை கேட்ட உயர்நீதிமன்றம் பிரதமரும் தமிழக முதல்வரும் தொழில் தொடங்க வாருங்கள் என்று அழைக்கும் போது தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினால் யார் முதலீடு செய்ய வருவார்கள் எனவும் நாடு எப்படி முன்னேறும் எனவும் கேள்வி எழுப்பியது. அத்துடன் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டார். வீட்டு மனைகளை விற்பனை செய்து முறைகேட்டில் ஈடுபட்ட திமுக எம்எல்ஏ மீது வழக்கு பதிவு செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலி பழையப்பேட்டை பகுதியில் அரசிடமிருந்து முறையாக அங்கீகாரம் பெறாமல் வீட்டு மனைகள் அமைத்து விற்றதன் பேரில் திமுக எம்எல்ஏ அப்துல் வஹாப் மீது வழக்கு பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறை உத்தரவிடக் கோரி மணிகண்டன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதிபதி பி வேல்முருகன் முன் விசாரணைக்கு வந்தபோது எம்எல்ஏ உள்ளிட்டோருக்கு எதிரான புகார் மனுவுக்கு பதிலளிக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்த ஆதாரங்களை சமர்ப்பிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
பாஜகவினர் தமிழ் மொழிக்கு பாரபட்சமாக இருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டு இருப்பதாக தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் ஓரணியில் தமிழ்நாடு எனும் திமுக உறுப்பினர்கள் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது எல்லோரும் இணைந்து தமிழ் மொழிக்கும் தமிழ் மண்ணுக்கும் வரக்கூடிய ஆபத்தை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாட்டு மக்கள் மத்தியில் விதைத்திருக்கிறோம் என்றார். பொய் சொல்ல வேண்டும் என்பதே பாஜகவின் கொள்கை என்றும் மத கலவரத்தை தூண்ட இக்காரியங்களை அவர்கள் செய்வதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அருகே பிரேத பரிசோதனை முடிந்து கிராமத்திற்கு கொண்டு சென்ற சிறுவனின் உடலை பார்த்து கிராம மக்கள் கதறி அழுதனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மாவனட்டி கிராமத்தில் கடந்த இரண்டாம் தேதி அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களால் பதிமூன்று வயது சிறுவன் கடத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் இதுவரை மூன்று பேரை கைது செய்து போலீசார் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சிறுவன் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து மானவட்டி கிராமத்திற்கு ஆம்புலன்ஸ் வாகனத்தில் எடுத்து செல்லப்பட்டது. அப்போது சிறுவனின் உடலை பார்த்து கிராம மக்கள் கதறி அழுத சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி அருகே சிறுவன் கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பேருக்கு ஜூலை பதினெட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் பிறப்பித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அஞ்சட்டி அருகே மாவனட்டி கிராமத்தை சேர்ந்த சிறுவன் ரோஹித்தை அதே பகுதியை சேர்ந்த மாதவன், அவருடைய காதலி உள்பட மூன்று பேர் காரில் கடத்தி சென்று கொலை செய்தனர். தொடர்ந்து மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து இளைஞர்கள் இருவரையும் போலீசார் தருமபுரி சிறையில் அடைத்தனர். சிறுமி சேலம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தனது கணவரை தாக்கிய போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரது மனைவி காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். காவல் நிலையத்தில் கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு காக்காமொழியை சேர்ந்த பாண்டியன் என்பவர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் இருந்துள்ளார். அங்கு சென்ற கோட்டுச்சேரி காவலர் கைதி பாண்டியனை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. புகார் கொடுக்க சென்றால் எல்லை பிரச்சினையை கையில் எடுக்கும் காவல்துறை மற்றொரு காவல் நிலையத்தில் உள்ள கைதியை அடிக்கலாமா என பாண்டியனின் மனைவி ஆவேசம் தெரிவித்தார். புதுச்சேரியில் வலது கால் அறுவை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நபருக்கு இடது காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் மருத்துவமனை நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து கால் அறுவை சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்ற நிலையில் வலது காலுக்கு பதிலாக இடது காலில் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். இதுகுறித்து மருத்துவரிடம் கேட்டால் அலட்சியமாக பதிலளிப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் மாரிமுத்துவின் மனைவி கோரிக்கை விடுத்துள்ளார்.
சீனா தனது ராணுவ தொழில்நுட்பத்தை சோதிக்கும் லைவ் லேப் போல் பாகிஸ்தானை பயன்படுத்திக் கொண்டதாக இந்திய ராணுவத்தின் துணை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் ஆர் சிங் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசிய அவர், பாகிஸ்தானின் ராணுவ தளவாடங்களில் எண்பத்தி ஓரு சதவீதம் சீனாவில் இருந்து வந்தவை என்றார். சீனா பாகிஸ்தான் உறவு வழக்கமான ஆயுத பரிமாற்றங்களை தாண்டி இருந்ததாகவும் இதனை ஒரு வாய்ப்பாக சீனா கருதுவதாகவும் அவர் கூறியுள்ளார். உண்மையான மோதல் ஏற்படும் போது தனது ஆயுதம் எப்படி செயல்படுகிறது என்பதை பரிசோதனை செய்யும் கூடமாகவே பாகிஸ்தானை சீனா பார்ப்பதாகவும் லெப்டினன்ட் ஜெனரல் கூறினார். முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை என்பதுதான் தமிழ்நாடு கண்டிருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் வேங்கைப்பட்டியில் சிபிஎஸ்இ பள்ளியில் பயின்ற மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்தார். அவரது குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய நயினார் நாகேந்திரன் ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார். அப்போது நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என கூறி மாணவனின் தந்தை வாங்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன், மாணவன் உயிரிழப்பு விவகாரத்தில் நீதி கிடைக்கவில்லை எனில் சிபிஐ விசாரணை கோரப்போவதாகவும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் விமர்சித்தார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே முருகன் கோவிலில் புகுந்த மர்ம நபர் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி வேலை திருடி சென்றுள்ளார். செல்லப்பிள்ளைக்குட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பாலமுருகன் கோவிலுக்கு சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் வருகை தந்து முருகனை வழிபட்டு செல்வார்கள். இந்நிலையில் கோவிலில் முருகனுக்கு வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி வேலை மர்ம நபர் திருடி சென்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் திருடனை பிடித்து வேலை மீட்டுக் கொடுக்குமாறு புகார் அளித்ததை அடுத்து இதுகுறித்து ஓமலூர் போலீசார் அருகில் உள்ள சிசிடிவி வீடியோ காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர் நலன்களுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் அலிம்கோ நிறுவனம் இணைந்து நடத்திய இம்முகாமில் ஒட்டன்சத்திரம் ஒன்றியத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் தங்களுக்கு தேவையான சான்றிதழ், மருத்துவ சிகிச்சை, அடையாள அட்டை, உபகரணங்கள் வேண்டி விண்ணப்பித்தனர். இதில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், வட்டாட்சியர் சஞ்சய்காந்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாற்பது சதவீதத்திற்கு மேல் பாதிப்பு உள்ளவர்களுக்கு உடனடியாக அடையாள அட்டையும் முகாமில் வழங்கப்பட்டது. வடமதுரை அருகே புதிய அரசு பேருந்தின் இருக்கையை மாணவர்கள் எடுத்து சென்றதாக ஓட்டுநர் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாமரத்துப்பட்டியில் இருந்து திண்டுக்கலுக்கு இயங்கி வரும் புதிய அரசு பேருந்தில் ஏறிய பள்ளி மாணவர்கள் இருக்கையை கழற்றி பையில் எடுத்து சென்றுள்ளனர். இதுகுறித்து ஓட்டுநர் மாணவர்களிடம் விசாரித்ததில் முன்னுக்கு பின் பதிலளித்ததை தொடர்ந்து போலீசில் புகார் அளித்தார். பின்னர் வளவிச்செட்டி அரசு பள்ளியில் விசாரணை மேற்கொண்டதில் மாணவர்கள் எடுத்து சென்றது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து இருக்கையை ஒப்படைக்குமாறு பள்ளி நிர்வாகத்திடம் ஓட்டுநர் நடத்துனர் வலியுறுத்தினர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகுந்த மர்ம நபர் செல்போனை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. செங்கல்பட்டு நகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட குண்டூர் சர்ச் தெருவில் வழக்கறிஞர் பாலமுருகன் அலுவலகம் வைத்துள்ளார். இந்நிலையில் அலுவலகத்தில் செல்போனை வைத்துவிட்டு வெளியே சென்ற அவர் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது செல்போன் மாயமாகியது. தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது மர்ம நபர் ஒருவர் செல்போனை திருடி சென்றது பதிவாகி இருந்தது. இது தொடர்பான புகாரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரியில் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கி வைத்திருந்த விவசாயி காட்டுப்பன்றிகளை விரட்டி சுட முயன்று தனது காலிலேயே சுட்டுக் கொண்டார். தேன்கனிக்கோட்டை வேரிபுரத்தை சேர்ந்த விவசாயியான பிள்ளையா சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கி வைத்திருந்துள்ளார். இந்நிலையில் அவரது விவசாய தோட்டத்திற்குள் புகுந்த காட்டுப்பன்றிகளை விரட்டி சுட முயன்ற போது கால் வழுக்கி தனது காலிலேயே சுட்டுக் கொண்டார். இதில் காயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி நகரில் உள்ள முக்கிய மேம்பாலங்களின் தரம் மற்றும் உறுதித்தன்மை குறித்து பொறியாளர்கள் நிபுணர் குழு ஆய்வு மேற்கொண்டனர். ஒசூரில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மேம்பாலம் பழுதடைந்ததை அடுத்து இந்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக ராயக்கோட்டை மேம்பாலம் மற்றும் ஆவின் பால் பண்ணை மேம்பாலங்களின் பேரிங் மற்றும் பாலத்தின் அமைப்பு குறித்து சிறப்பு பொறியாளர் நிபுணர் குழு ஆய்வு மேற்கொண்டது. நீலகிரியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த காட்டு யானைகளை வனத்துறையினர் சிறப்பு ட்ரோன் இயக்கும் குழுவினருடன் இணைந்து வனப்பகுதிக்குள் விரட்டினர். பாடந்துறை மற்றும் கொட்டாய்மட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீரை தேடி குடியிருப்புக்குள் காட்டு யானைகள் உலா வந்தன. இந்நிலையில் காட்டு யானைகளை விரட்டும் பணியில் தீவிரம் காட்டி வந்த வனத்துறையினர் பெங்களூருவில் இருந்து வந்த சிறப்பு ட்ரோன் இயக்கும் குழுவினருடன் சேர்ந்து முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதிக்குள் விரட்டினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே போதை மாத்திரைகளை ஊசி மூலம் செலுத்திக் கொண்ட இளைஞர்கள் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணராயபுரம் பகுதியில் உள்ள வாய்க்கால் கரையில் இளைஞர்கள் நான்கு பேர் போதை மாத்திரைகளை உட்கொண்டு போதையில் இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் மணிகண்டன், ஹரிஹரன் உள்பட நான்கு பேர் போதை மாத்திரைகளை தூளாக்கி ஊசி மூலம் செலுத்திக் கொண்டது தெரியவந்தது. இதையடுத்து நான்கு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் சாகம்பரி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மக்கள் அனைவரும் சுபீட்சமாக வாழ வேண்டியும் காய்கனிகள் விளைச்சல் அதிகரிக்கவும் அம்மனுக்கு காய்கனி அலங்காரம் நடைபெற்றது. பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்ட காய்கனிகளை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு காட்சியளித்தார். சாகம்பரி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனை பெருந்திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.
சிவகங்கையில் யார் அந்த அதிகாரி என அதிமுக சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்தார். இச்சம்பவத்திற்கு மேலதிகாரியின் அழுத்தமே காரணம் என கூறப்படும் நிலையில் யார் அந்த அதிகாரி என சிவகங்கை பேருந்து நிலையம், அரண்மனை வாசல் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அருகே ஊராட்சி செயலாளர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஜிபி தாங்கல் கிராமத்தில் வெட்டுக்காயங்களுடன் நபர் ஒருவர் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்நபரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் உயிரிழந்த நபர் சாங்கியம் கிராமத்தின் ஊராட்சி செயலாளர் ஐயனார் என்பதும் அவரது நண்பர் ஐயப்பன் அவரை அழைத்து சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து சந்தேகத்தின் பெயரில் அவரது நண்பரிடம் விசாரிக்கப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் கணவன் கண்முன்னே மனைவி துடிதுடித்து உயிரிழந்தார். மதுரவாயில் பகுதியைச் சேர்ந்த அன்பழகன் பிரியா தம்பதியினர் இருசக்கர வாகனத்தில் புட்லூரம்மன் கோவிலுக்கு சென்றுள்ளனர். திருமழிசை அருகே சென்றபோது பின்னால் வந்த டிப்பர் லாரி இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டதில் மனைவி பிரியா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இதையடுத்து படுகாயங்களுடன் அன்பரசன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் விபத்து குறித்த சிசிடிவி காட்சியை கொண்டு போலீசார் விசாரித்தனர். திருவள்ளூரில் அம்ரித் பாரத் அதிவிரைவு ரயில் மோதி தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூரில் உள்ள தனியார் இனிப்பகத்தில் வேலை செய்து வந்தவர் நாகராஜ். இவர் தனது மனைவி சுப்ரஜா மகன் மோகன் ஆகியோருடன் சென்னை செல்வதற்காக திருவள்ளூர் ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளார். முதலாவது நடைமேடையில் இருந்து தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது மைசூரிலிருந்து சென்னை நோக்கி வந்த அம்ரித் பாரத் அதிவிரைவு ரயில் மோதி உடல் சிதறி பலியானார். இதையடுத்து மனைவி சுப்ரஜா கொடுத்த தகவலின் பேரில் வந்த ரயில்வே போலீசார் சிதறி கிடந்த நாகராஜ் உடலை மீட்டு திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மனைவி மகன் கண்ணெதிரே ரயில் மோதி தொழிலாளி பலியான சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐபிஎல் ஏலத்தில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இணைய உள்ளதாக இந்த அமைப்பின் தலைவர் தாமோதரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் இரண்டாம் ஆண்டு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி புதுச்சேரியில் வரும் ஆறாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுவதாகவும் போட்டியை பிரபல ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சி நேரடியாக ஒளிபரப்பு செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். அந்தமான் கடல் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளது. அந்தமான் கடல் பகுதியில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளதாக தேசிய அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் கடலில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் தொன்னூற்றி ஐந்து புள்ளி பத்து டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. முன்னதாக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அங்கு அடுத்தடுத்த ஆறு முறை நிலநடுக்கம் உணரப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஊழியர்கள் வேலைநிறுத்தம் காரணமாக பிரான்சில் நூற்று எழுபது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விமான போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் விமான சேவைகளை நாற்பது சதவீதம் அளவுக்கு குறைக்கும்படி பிரான்ஸ் விமான போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய விமான போக்குவரத்து நிறுவனமான ரியான் ஏர் ஒன் செவன்டி விமானங்களை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. இதனால் இங்கிலாந்து, கிரீஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு செல்லும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் இருந்து படகு வழியாக தமிழகத்திற்குள் தஞ்சம் புகுந்த மூவர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் இருந்து கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் மன்னார் வழியாக படகு மூலம் மூன்று பேர் தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ளதாக தமிழக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. மணல் தீடையில் தஞ்சமடைந்த மூன்று பேரை கண்டறிந்து கைது செய்த தமிழக போலீசார் விசாரணை நடத்தியதில் முல்லைத்தீவு மற்றும் புத்தளம் பகுதியைச் சேர்ந்த சிங்களவர்கள் என்பது தெரியவந்தது. இவர்கள் இலங்கையில் குற்ற செயல்கள் செய்தது அறிந்த போலீசார் விமானம் மூலம் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர்.